பிளான் போட்டு கொள்ளடிக்கிறது, பிளான் போட்டு கொள்ளடிக்கிறது, கொள்ளடிக்கிறதே தொழில் எங்களுக்கு. இப்படி இவ்வளோ மோசமான ஆட்சி தமிழ்நாட்டு வரலாற்றிலே கிடையாது. இவ்வளோ மோசமான ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமூக நீதி என்று பேசுவதற்கு தகுதியற்ற திமுக. இனி திமுக யாராவது சமூக நீதி பத்தி பேசுங்க பார்க்கலாம், அப்புறம் மான மரியாதை கெட்டு போயிடும். பேசுவதற்கு உங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லையா? தகுதி இல்லையா? சமூக நீதியினுடைய விரோதிகள் திமுக, சமூக நீதியுடைய விரோதி திமுக. நானும் முதலமைச்சருக்கு ஒரு அறிக்கை விட்டேன், ஒரு வாரம் ஆயிடுச்சு. கேட்டேன், முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்ன முதலமைச்சர் அவர்களே, இது சம்பந்தமா நான் உங்களிடம் விவாதம் செய்ய தயாராக இருக்கின்றேன். ஒரு பொது மேடை போடுங்கள், நான் வரேன், நம்ம ரெண்டு பேரும் விவாதம் செய்யலாம். தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசிற்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்று விவாதம் செய்யலாம். நான் வரேன்னு சொன்னேன், நீங்க வாங்க. இல்ல உங்களுக்கு வேலை இருக்குது, தினம் ஷூட்டிங்ல இருக்கிறீங்க, வேலை இருக்குது. சரி, உங்களுக்கு பதிலாக அமைச்சர்கள் வரட்டும், அவங்களுக்கு வேலை இருக்குது. எது என்ன வேலை? காசு, பணம், டப்பு, மணி மணி கலெக்ஷன் பண்ற வேலை அவங்களுக்கு இருக்குது. சரி, அவங்க கூட வேண்டாம், உங்க கட்சியில யார் வேணா அனுப்புங்க, உங்க கட்சியில யார் வேணா அனுப்புங்க, நான் வரேன், நான் தனியா வரேன், என் கூட யாரும் வரமாட்டாங்க, தனியா வரேன், உங்க கூட நான் விவாதம் பண்றேன். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருக்குதா இல்லையா விவாதம் பண்ண நான் தயார் சொல்லி ஒரு வாரம் ஆகுது, யாரும் வரல. வருவாங்களா? வரும், ஆனா வராது. எப்படி வருவாங்க? எந்த மூஞ்சி வச்சுட்டு வருவாங்க? முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள பொய் சொல்றாரு. என்னன்னு? தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு. நான் ஏன் தெரியுமா சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு நான் சொல்றேன்? இது ஏதோ சாதி பிரச்சனை கிடையாது, இது ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது, இது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களுடைய பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை. சரி, உங்களுக்கு இந்த சாதி அந்த பேர் பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்புன்னு வச்சுக்கோங்க. அந்த பேர் தானே உங்களுக்கு பிடிக்கல. சாதி ஓட்டு மட்டும் வேணும், ஆனா அந்த சாதிகளுக்கு நீங்க திட்டங்கள் கொடுக்க மாட்டீங்க, படிப்பு கொடுக்க மாட்டீங்க, வேலை கொடுக்க மாட்டீங்க, அந்த ஓட்டு மட்டும் தான் உங்களுக்கு வேணும். ஓட்டு போர்.
அதெல்லாம் அவங்கள என்ன சொல்றது, அப்படிதான் சொல்லணும். அதனால நான் கேட்டேன், இந்த கணக்கெடுப்பு தெலுங்கானால முடிச்சுட்டாங்க, எடுத்து முடிச்சுட்டாங்க. உங்க கூட்டணி தானே தெலுங்கானாவில ரேவந்த் ரெட்டி, உங்க கூட்டணி தானே சித்தராமையா கர்நாடகாவில முதலமைச்சர், அவர் எடுத்து முடிச்சுட்டார், ரெண்டாவது முறை எடுக்கிறாரு. பீகார்ல நிதிஷ்குமார் எடுத்து முடிச்சுட்டாரு, ஒரிசாவில எடுத்துட்டு இருக்காங்க, ஆந்திராவில எடுத்துட்டு இருக்காங்க. 5 மாநிலங்கள்ல எடுத்து முடிச்சுட்டாங்க, எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஆளுக்கு மட்டும் எனக்கு அதிகாரம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறார் சட்டமன்றத்துக்குள்ள. யாரு? நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எவ்வளவு ஒரு அப்பட்டமான பொய் அது. மனசாட்சி ஏதாவது இருக்குதா அவருக்கு? மனசாட்சி உள்ளவர்கள் இப்படி எல்லாம் பேச மாட்டாங்க. யாரை ஏமாத்த பாக்குறீங்க? மற்ற மாநிலங்கள் எந்த சட்டத்தின் கீழ் எடுத்தாங்க? இந்திய புள்ளியியல் விவரம் சேகரிப்பு சட்டம், இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008, 2008 நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றணும். அந்த சட்டத்தின் கீழ் இந்தியாவில பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அவருடைய பஞ்சாயத்துல சாதிவாரி கணக்கெடுப்போ எந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்குதுன்னா முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்காதா? பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, யூனியன் சேர்மனுக்கு அதிகாரம் இருக்கு, டிஸ்ட்ரிக்ட் சேர்மனுக்கு அதிகாரம் இருக்குது, சிஎம்க்கு அதிகாரம் இருக்குது, பிஎம்க்கு அதிகாரம் இருக்குது, கவர்னருக்கு அதிகாரம், எல்லாத்துக்கும் அதிகாரம் இருக்குது இந்த சட்டத்தின் கீழ். அந்த சட்டத்தின் கீழ் தான் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா, பீகார்ல எடுத்திருக்கிறாங்க. அப்போ அவ்வளோ மாநிலம் எடுத்து தெலுங்கானால என்ன பண்ணிருக்கிறாருன்னா ரேவந்த் ரெட்டி இந்த கணக்கெடுப்பு நடத்தி 2 மாசத்துல நடத்தினார். 2 மாதத்துல நடத்தி அங்க அந்த மாநிலத்துல இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறார். அதிகப்படுத்தி அங்க சலுகைகள், வேலை வாய்ப்புகள் கொடுத்திருக்கிறார். நான் ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்போ இங்க சலவை தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, அது ஒரு சமூகம், சமுதாயம். சலவை தொழிலாளர்கள் ஒரு சமுதாயம். அந்த சமுதாயம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? தெரியல. எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு தெரியும்? தெரியல. அவங்களுக்கு வீடு இருக்குதா, வாசல் இருக்குதா, குடிசையில் இருக்கிறாங்களா, கல்லு வீட்டுல இருக்கிறாங்களா, அந்த குடும்பம் அந்த எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் வேலையில இருக்காங்க, அரசு வேலையில இருக்காங்களா, அவங்க வீட்டுல பாத்ரூம் இருக்குதா, அவங்க வீட்டுல தண்ணி வருதா, கரண்ட் இருக்குதா, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தினாதானே அந்த சமுதாயத்தை முன்னேற்ற முடியும். முடி திருத்துகின்ற சமுதாயம் இருக்கு. அந்த சமுதாயம் எத்தனை பேர் இருக்காங்க, எந்த நிலையில இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்களா, வேலையில இருக்கிறாங்களா இல்ல, அப்படி தெரிஞ்சாதானே அவங்களுக்கு நல்லது செய்ய முடியும், திட்டங்கள் கொடுக்க முடியும். அப்படி அது வேற. அப்படி தெரிஞ்சாதானே உங்களுக்கு கடன் கொடுக்கலாம், வீடு கட்டுறதுக்கு கடன் கொடுக்கலாம், படிக்கிறதுக்கு கடன் கொடுக்கலாம், வேலை செய்யறதுக்கு கடன் கொடுக்கலாம்.
இப்போ எம்பிசி இருக்கு தமிழ்நாட்டுல. எம்பிசியில 115 சமுதாயம் இருக்கு. இந்த 115 சமுதாயங்கள்ல யாருக்கு அதிக இடம் கிடைக்குது, யாருக்கு கிடைக்கலன்னு எப்படி தெரியும்? மொத்தமா 115 சமுதாயம் போட்டி போட்டுங்க. அது எத்தனை பேருக்கு என்ன கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல, அப்படி தெரியறதுக்கு தான் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் இது தெரியும். மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினா தெரிய போறது இல்ல, தலையை தான் எண்ணுவாங்க மத்திய அரசுல. மாநில அரசு தான் புள்ளி விவரங்களை சேகரிக்க முடியும். இந்த சமுதாயம் இந்த நிலையில இருக்கு. இந்த நிலைன்னா என்ன? தெலுங்கானாவில ஒவ்வொரு இதுக்கும் 75 கேள்விகள் கேட்டாங்க. ஒரு நபருக்கு 75 கேள்விகள் டிக் பண்ணணும். அந்த 75 கேள்விகள் ஒட்டுமொத்தம் ஜனத்தொகையில கேட்டா எல்லாமே டேட்டா அப்படியே வந்துட போகுது. அதற்கேற்றதானே நீங்க நடவடிக்கை எடுக்க முடியும். பிரச்சனைனா அந்த பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு தீர்வு கொண்டு வர முடியும். பிரச்சனை என்னன்னு நான் தெரிந்து கொள்ள விருப்பப்படலைன்னு சொல்லுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதிகாரம் கையில் இருந்து எல்லாமே கையில் இருக்கு, ஆனா மனசுதான் இல்லை அவருக்கு. என்ன எதுக்கு ஏன் நீங்க பண்ண மாட்டீங்க?